மேம், அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு இவை அனைத்தும்
எப்படி முதலமைச்சர் ஆகணும், என்னை தூக்கி கொண்டு போய் அந்த சீட்டில் உட்கார வைங்கன்னு ஒருத்தரால் பேச முடியுது? கொஞ்சமாவது மனசாட்சி உறுத்தாத அவருக்கு? எம்ஜிஆர் உதாரணம் காட்டுறாருல, எம்ஜிஆர் வந்தார்ல, இப்போ எம்ஜிஆரை விட இவர் என்ன பெரிய அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கரா விஜய்? நான் கேட்குறேன். அரசியல்னா ரொம்ப சிம்பிள், திமுக எதிர்த்தா போதும். இப்படி மைண்ட் செட்டில் ஒருத்தன் வந்து அரசியலுக்கு வந்திருக்கான் அப்படின்னா அவனை எப்படி மதிக்க முடியும் சொல்லுங்க? கரூரில் நாற்பத்தோரு குடும்பங்களோட கண்ணீரை வர வச்சவன் அவன்.
அவர் கூட வரமாட்டாராம். அவங்க வீ- எல்லாருடைய வீட்ல இருந்தும் தான் விஜய்கள் வருவாங்க.
யார் பொறுப்பில் இருக்காங்களோ அவங்கள மட்டும் நிற்க வச்சுட்டு இவங்க எலெக்ஷனை பாய்காட் பண்ணுவானோன்னு எனக்கு தோணுது.
அவர் வந்து ஸ்டேட் பாலிடிக்ஸ் தான் மேம்.
அறிவு வேண்டாமா? அறிவு வேண்டாமா? எஜுகேஷன் ஃபண்டை கொடுக்கல. நமக்கு எதிராக எஸ்ஐஆர் இருக்குது, நமக்கு எதிராக டீலிமிட்டேஷன் இருக்குது, நமக்கு எதிராக நம்மளுடைய லாங்குவேஜை வந்து அவங்க திருப்பரங்குன்றத்தில் மத கலவரம் பண்ணுறாங்க. நீதிமன்றமே பிஜேபிக்கு ஃபேவராக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. பிஜேபி ஆள்ற மாநிலங்களோட லட்சணம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்குறோம்ல.
எல்லா விஜயும் வீட்டை விட்டு வெளியில வந்து விஜய்க்கு ஓட்டு போடுவாங்க.
எல்லாரும் ஓட்டு விட்டு வெளில வந்து பூத்துக்கு போய் தான் ஓட்டு போடணும். ஏன் வெளில வர மாட்டேங்கிற?
அப்ப அண்ணன் SEEMAN மாதிரியே தம்பி விஜய் அவர்கள் மாறுவாரு.
ஆமாம் ஆமாம், நிறைய வாய்ப்பு இருக்கு. எஸ்ஐஆர்ல பிரச்சனை இருக்கும்போது திமுக காரன் வீடு வீடா போய் அந்த எஸ்ஐஆர் பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணணும். இவனுக்கு நோகாம ஓட்டு போடுறதுக்கு வருவாங்களாமா?
மேம், அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு இவை அனைத்தும் திமுக முதற்கே உலகு அப்படின்னு சொல்லி திருக்குறளை எழுதியிருக்காரு தவெக தலைவர் விஜய் அவர்கள். இதை பத்தி உங்களுடைய கருத்து மேம்?
விஜய் பேசக்கூடிய எல்லாத்தையும் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல் கேட்டிங்க அப்படின்னா, பொதுவாக சொல்கிறோம், ரொம்ப கேவலமாக தான் பார்க்குறேன். அவருடைய கட்சி அலுவலக வாசலில் தானே ஒரு பெண் வந்து போராட்டம் பண்ணாங்க, உண்ணாவிரதம் இருந்தாங்க, சூசைட் அட்டன் பண்ணது தானே. அதை பற்றி பேசலாமா? உட்காந்து விஜய் பேசுவாரா? கட்சி ஆரம்பித்து இரண்டு ஆண்டுகள் தான் இருக்குது, அதுக்குள்ளேயும் உன் கட்சியில் எவ்வளோ பிரச்சனை. காசு வாங்கிக்கிட்டு பதவி போட்டிருக்கீங்க. முன்னாடி இத்தனை ஆண்டு காலமாக உன்னோட ரசிகர் மன்றத்துலேருந்து ஒர்க் பண்ணவங்களுக்கு பொறுப்பு கொடுக்காம, பதவி கொடுக்காம, இப்போ வந்து காசு கொடுக்குறவங்களுக்கெல்லாம் நீங்கள் கொடுத்துருக்குறீங்க. அதையெல்லாம் எதிர்த்து உள்ள உன் கட்சிக்காரங்க, உன்னுடைய ரசிகர்கள் போராடி இருக்காங்க. இப்போ யார் அயோக்கியதனம் பண்ணுறது, யார் அராஜகம் பண்ணுறது, யார் அநீதி பண்ணுறது? தன் முதுகில் அவ்வளோ அழுக்க வச்சுக்கிட்டு விஜய் பேசுகிறாரு அப்படிங்கிறது வந்து ரொம்ப அயோக்கியத்தனமானது. இன்னொன்று, விஜயினுடைய அரசியல் அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு உழைக்காம மக்களினுடைய உழைப்பை சுரண்டுவது அப்படிங்கிற ஒரு ஒரு மோசமான செயலாக தான் நான் பார்க்குறேன். மக்களுக்காக இது வரைக்கும் எப் எதுவுமே செய்யாமல் உழைக்காம எப்படி முதலமைச்சர் ஆகணும், என்னை தூக்கி கொண்டு போய் அந்த சீட்டில் உட்கார வைங்கன்னு ஒருத்தரால் பேச முடியுது? கொஞ்சமாவது மனசாட்சி உறுத்தாத அவருக்கு? இந்த மக்களுக்கு இவ்வளோ பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு, இதை பற்றி நம்ம ஏதாவது ஒன்று பேசியிருக்கோமா? அவங்க கூட போய் நின்றுருக்கோமா களத்தில்? ஒரு விஐபி, ஒரு செலிபிரிட்டி பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அவரால் ரோடுக்கு வந்து மக்களால் மக்கள்கிட்ட பேச முடியுமா? எம்ஜிஆர் உதாரணம் காட்டுறாருல, எம்ஜிஆர் வந்தார்ல, ரோட்ல நடந்து போனார்ல, மக்களோட பேசினார்ல, இல்லைன்னு சொல்ல முடியுமா? இப்போ எம்ஜிஆரை விட இவர் என்ன பெரிய அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கரா விஜய்? நான் கேட்குறேன். மக்களுக்காக ஒன்றுமே பண்ணாமல் முதலமைச்சர் ஆக்குங்க அப்படின்னு சொல்றது எந்த அளவிற்கு ஒரு அயோக்கியத்தனமானது. உங்களுக்கு நான் ஒன்றுமே பண்ணாமல் எனக்கு வந்து ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்குறேன்னா, நான் உங்களை பற்றி எந்த அளவிற்கு ஒரு ஒரு மலினமாக நினச்சிக்கிட்டு இருக்கேன், ஏமாளியாக நினச்சிக்கிட்டு இருக்கேன். இதை விட ஒரு அயோக்கியத்தனம் உலகத்தில் இருக்குமா? அதை பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய விஜய் திமுகவை எப்போ பார்த்தாலும் வந்து தொட்டுக்கிறது அப்படிங்கிறது வந்து நோகாம நோம்பு கும்பிடுறது ரொம்ப ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? அரசியல்னா ரொம்ப சிம்பிள், திமுக எதிர்த்தா போதும். இப்படி மைண்ட் செட்டில் ஒருத்தன் வந்து அரசியலுக்கு வந்திருக்கான் அப்படின்னா அவனை எப்படி மதிக்க முடியும் சொல்லுங்கள்?
மேம், அவர் வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய கண்ணீரை துடைக்கிறதுக்கு தான் வந்திருக்காருன்றதுதான் அவருடைய.
கரூரில் நாற்பத்தோரு குடும்பங்களோட கண்ணீரை வர வச்சவன் இவனுக்கு யோகியதை இருக்காமா தமிழ்நாட்டு மக்களினுடைய கண்ணீரை துடைக்கிறேன்னு வந்துட்டான். தமிழ்நாட்டு மக்களை பிஜேபி கவர்மெண்ட் வந்து அவ்வளோ கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கு. பட்ஜெட்டில் வந்து நிதி குறைப்பு ஏற்பட்டிருக்கு, எந்த திட்டமும் கிடையாது. கேட்டிங்களா? கேட்ட பணம் எதுவுமே கொடுக்கல. இந்த அளவிற்கு வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்கு தமிழ்நாட்டு மக்களை. அப்போ வரமாட்டேங்கிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அந்த சட்டமன்ற எலெக்ஷனுக்கு மட்டும்தான் வந்து கண்ணீரை துடைப்பானாமா? அதுக்கு முன்னாடி வேறு எதுனாலும் வந்தாலும் இவன் துடைக்க மாட்டானாமா?
அவர் கூட வரமாட்டாராம். அவங்க வீ- எல்லாருடைய வீட்டுல இருந்தும் தான் விஜய்கள் வருவாங்க.
முதல்ல எனக்கு ஒரு பெரிய டவுட் இருக்குங்க. அவன் முதல்ல எலெக்ஷனில் நிற்பானானே எனக்கு டவுட்டாக இருக்குது. எல்லாரும் விஜய் தான், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நிற்கக்கூடிய அத்தனை பேருமே விஜய் தான் சொல்லிட்டு அவங்க தான் யார் பொறுப்பில் இருக்காங்களோ அவங்கள மட்டும் நிற்க வச்சுட்டு இவன் நிப்ப எலெக்ஷனை பாய்காட் பண்ணுவானோன்னு எனக்கு தோணுது. நான் வந்து இன்னும் பல விஜய்களை உருவாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷனுக்கு பயந்துக்கிட்டு எப்படி இருந்தாலும் தோற்றுருவான் இல்லையா, அதுக்கு பயந்துக்கிட்டு இவன் நிற்க மாட்டான்னு தான் எனக்கு தோணுது. ரொம்ப ஒரு அருவருக்கத்தக்க ஒரு பாலிடிக்ஸை வந்து SEEMAN பண்ணிக்கிட்டு இருக்கானோ அதே தான் விஜயும் பண்ணிக்கிட்டு இருக்கான். எனக்கு விஜய் ஆகட்டும், SEEMAN ஆகட்டும், பிஜேபி ஆகட்டும், இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஒரு கேவலமான ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அந்த கட்சியினுடைய மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவில் அவருடைய கட்சியை பற்றியும் கட்சியினுடைய வளர்ச்சி, கட்டமைப்பு, கொள்கை, அந்த கொள்கை சார்ந்த திட்டங்கள் என்னவா இருக்கும், அதை எப்படி செயல்படுத்த போகிறோம், அவங்க கொள்கை தலைவர்களின் பற்றிய வரலாறு என்ன, அவங்களுடைய கொள்கை என்ன, அவங்களுடைய கருத்து என்ன, ஏன் அவங்க அப்படி சொன்னாங்க, அதில் நம்ம இன்னும் வந்து எப்படியெல்லாம் புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு, இதை பற்றியெல்லாம் அவர் பேசினாரா? இது வரைக்கும் பேசியிருக்காரா? ஏன் அதை பற்றியெல்லாம் அவர் பேசல? ஏன்னா அதை பற்றியெல்லாம் பேசணும்னா கொஞ்சோண்டு அறிவு வேணும். கொஞ்சோண்டு இருந்துச்சுன்னா அப்புறம் அதை வளர்த்துக்கலாம். பட் கொஞ்சோண்டே இல்லையே, எப்படி வளர்ப்பாரு? ஏன் அதை பற்றியெல்லாம் அவர் பேசவே மாட்டேங்கிறாரு? அப்போது இங்கே திமுக எதிர்ப்பு அரசியலை பண்ணினா நமக்கான ஒரு அட்டென்ஷன் கிடைக்கும், அதை வச்சு கொஞ்சம் ஓட்டு பொறுக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அருவருக்கத்தக்க அரசியலை தானே அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு.
நீங்க ஆளுங்கட்சியா, திமுக ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால தானே அவர் வந்து எதிர்க்கிறாரு. ஒருவேளை அதிமுக ஆளுங்கட்சியா இருந்திருந்தா அதிமுக எதிர்த்து அரசியல் பண்ண போறாரு.
அதுதாங்க, ஆளுங்கட்சியை எதிர்ப்பது மட்டும்தாங்கிற அரசியல் ஈஸி அரசியலுக்கு வந்துட்டார்ல. சரி, ஆளுங்கட்சி பிஜேபி இருக்குல்ல ஒன்றியத்தில், ஏன் அதை பற்றி பேச மாட்டேங்கிறாரு?
அவர் வந்து ஸ்டேட் பாலிடிக்ஸ் தான் பேஸ் பண்ணியிருக்காரு.
அறிவு வேண்டாமா? அறிவு வேண்டாமா? இந்த நாட்டில் இந்திய ஒன்றியத்தினுடைய அதிகாரம் என்ன, ஸ்டேட்டினுடைய அதிகாரம் என்ன, ஒரு ஸ்டேட் எப்படி இயங்க முடியும், அது ஒன்றிய அரசினுடைய அனுமதி இல்லாமல் இயங்க முடியாது, மொத்த அதிகாரமும் ஒன்றியத்துல தான் இருக்குங்கிற இந்த அறிவு கூட இல்லாமல் நான் ஸ்டேட் எலெக்ஷனுக்கு ஸ்டேட்டை பற்றி மட்டும்தான் பேசுவேன், பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு தான் அதை பற்றி பேசுவேன்னு ஒருத்தன் சொல்றான்னா அறிவே இல்லாதவன் தானே அர்த்தம். அறிவே இல்லாதவன் என்னை முதலமைச்சராக்குன்னு வந்து கேட்குறான்னா எப்படிங்க எனக்கு இப்போ இதுக்கு நான் எப்படி பொறுமையாக பதில் சொல்ல முடியும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? அறிவு வேண்டாம். எஜுகேஷன் ஃபண்டை கொடுக்கல, நமக்கு எதிராக எஸ்ஐஆர் இருக்குது, நமக்கு எதிராக டீலிமிட்டேஷன் இருக்குது, நமக்கு எதிராக நம்மளுடைய லாங்குவேஜை வந்து அவங்க வந்து அழிக்கிறதுக்கான எல்லா செயல்பாடுகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் எவ்வளோ சட்ட ரீதியாக எவ்வளோ பிரச்சனைகளை நம்ம அணுகிக்கிட்டு இருக்கோம். திருப்பரங்குன்றத்தில் மத கலவரம் பண்ணுறாங்க, நீதிமன்றமே பிஜேபிக்கு ஃபேவராக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்போது ஒரு மாநிலத்திற்கான நீதிங்கிறதே இங்கே கிடைக்கல, நிதிங்கிறதும் கிடைக்க மாட்டேங்குது. இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது சட்டமன்ற எலெக்ஷனில் நான் ஆளுங்கட்சியை தான் எதிர்ப்பேன். ஏ அறிவு கெட்டவனே, ஆளுங்கட்சியா யார் வந்தாலும் ஒன்றிய அரசினுடைய சர்வாதிகாரத்தை எதிர்த்து தான் இங்கே ஆட்சி நடத்த முடியும். இல்லைன்னா அவன் தூக்கி சுவாகா பண்ணிட்டு போயிடுவான், மாநிலமே இல்லாத கண்டிஷன் ஆகிடும். பிஜேபி ஆள்ற மாநிலங்களோட லட்சணம் எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்குறோம்ல. அங்கே இருக்கக்கூடிய பொருளாதாரம் நலியுது, அங்கே இருக்கக்கூடிய மொழி அழிக்கப்படுது, அங்கே அடிப்படை தேவைகள் நசுக்கப்படுது. இப்போ கூட பார்க்குறோம் இல்லையா, ஒரு ஹிந்து ஒரு சங் பரிவார கும்பல் வந்து ஒரு இஸ்லாமியருக்கு வந்து ஒரு வன்முறை செலுத்த வராங்கன்னு இவர் போய் காப்பாத்துறாரு. இப்போ அவர் மேலே வந்து போலீஸ் புகார் கொடுத்துருக்குறாங்க. இந்த அளவிற்கு ஒரு மோசமான சூழ்நிலை இந்த நாட்டில் நிலவிட்டு இருக்கும் பொழுது, நான் சட்டமன்ற எலெக்ஷனுக்கு முதலமைச்சரானா அதை பற்றி மட்டும்தான் பேசுவேன். முதலமைச்சரானா என்ன மாதிரி பொறுப்பு இருக்கும், என்ன வேலைகள் இருக்கும், என்ன கடமைகள் இருக்கும், எதை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டியிருக்குங்கிற அடிப்படை புரிதல் கூட இல்லாத ஒருத்தர் தான் விஜய். அதுதான் திரும்ப சொல்கிறோம், அரசியல்னா என்னன்னு தெரியாமல் வந்திருக்கிற நீனு திரும்ப திரும்ப டெஃபினேஷனை வந்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. அரசு இயந்திரத்தின் மீது கிடைக்கின்ற மக்கள் கொடுத்த அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்களுக்கு தேவையானவற்றை செய்ய வேண்டியது. எதன் அடிப்படையில்? அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில். அந்த அரசியலமைப்பு சட்டம் அதற்கு இடம் கொடுக்கிறதா, அதில் ஏதாவது சிக்கல் இருக்கா, இல்லை அதில் ஏதாவது மாற்றணுமா, திருத்தம் கொண்டு வரணுமா அப்படிங்கிற நிறைய விஷயம் இருக்குது. ஒரு மாநிலம் நினைச்சால் கூட ஒரு நீட் எக்ஸாமை வேண்டான்னு ரத்து பண்ண முடியல. இவ்வளவுதான் இங்கே ஒரு மாநிலத்திற்கு இருக்கக்கூடிய அதிகாரம். அப்போ முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் எதையெல்லாம் எதிர்த்து இங்கே அரசியல் செய்ய வேண்டியிருக்கும், ஆட்சி செய்ய வேண்டியிருக்கும். நிதி கொடுக்கல ஒன்றிய அரசு, அப்போ மாநிலத்தினுடைய நிதியிலிருந்து எப்படியெல்லாம் எங்கெங்க இருக்க செலவெல்லாம் குறைச்சி எங்கெங்கெல்லாம் வந்து செலவு பண்ண முடியும்னு பார்க்க வேண்டியது இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும் பொழுது உனக்கு வந்து சட்டமன்றம்னா என்ன, அதனுடைய பவர் என்ன, நாடாளுமன்றம்னா என்ன, அங்கே என்ன பண்ணுவாங்க, இங்கே என்ன பண்ணுவாங்க, ஒரு முதலமைச்சருடைய அன்றாட பணி என்னவா இருக்கும், பங்களா விட்டு வெளியிலே வராதவன் எப்படிங்க வந்து ஒரு முதலமைச்சர் ஆகி காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் முதலமைச்சர் பொறுப்புக்கு அந்த கடமை அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பான்? எப்படி செய்வான் அவன்?
பங்களா விட்டு வெளியில வராதவர் சொல்றீங்க. அவரு சொல்றாரு நான் பங்களா விட்டு வெளில வர்றேன்னு என்ன சொல்றீங்க, எலெக்ஷன் டே அன்னைக்கு பாருங்க எல்லாரும் அவங்க வீட்டை விட்டு வெளியில வருவாங்க, எல்லா விஜயும் வீட்டை விட்டு வெளியில வந்து விஜய்க்கு ஓட்டு போடுவாங்க.
எல்லாரும் ஓட்டு விட்டு வெளில வந்து பூத்துக்கு போய் தான் ஓட்டு போடணும். இது என்னது இது ஒரு பேச்சு? நீ ஏன்டா வெளில வரலன்னா அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு துப்பு இருக்கணும். எனக்கு எதுவும் தெரியாதுங்கன்னா அதானே அர்த்தம். எனக்கு பேச தெரியாது, எனக்கு யாராவது ஏதாவது கேள்வி கேட்டால் கூட எனக்கு புரியாது, எனக்கு அரசியல்னாலே என்னன்னு தெரியாதுன்னு அர்த்தம். ஏன் வெளில வரமாட்டேங்கிற? ஏன் அன்றாடம் நடக்கின்ற நிகழ்வுகளை பற்றி ஒரு அரசியல் கட்சி தலைவனாக கருத்து சொல்ல மாட்டேங்கிற? உன்னுடைய நிர்வாகிகளுக்கோ அல்லது ரசிகர்களுக்கோ அல்லது தொண்டர்களுக்கோ அந்த விஷயத்தை பற்றி நீ ஏன் பேச மாட்டேங்கிற, எஜுகேட் பண்ண மாட்டேங்கிற? அது எதுவுமே பண்ணாமல் இருக்கிறியே, அதை ஏன் வீட்டை விட்டு வெளில வர மாட்டேன்? வீட்டை விட்டு வெளில வரணும், நீ வீட்டை விட்டு வெளில வந்தோன்னே எல்லாம் உன்னை பார்த்து ரசிக்கிறதுக்காக கேட்கல. அந்த காலம்லாம் போயிருச்சு. நீ எந்த அளவுக்கு ஒரு மோசமானவன் அப்படிங்கிறது வந்து நல்லாவே தெரிய ஆரம்பிச்சிருச்சு கரூரை விட்டு ஓடி போன போது. ஏன் வரலன்னா நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பற்றி நீ ஏன் பேச மாட்டேங்கிற? இதை பற்றி பேசணும்ல, தமிழ்நாட்டை பாதிக்கக்கூடிய விஷயங்களை பற்றி நீ பேசியிருக்கணும்ல, ஏன் பேச மாட்டேங்கிற? அந்த கேள்வி கேட்டால் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து எலெக்ஷன் அப்போ பூத்தில் வந்து ஓட்டு போடுவாங்கன்னு சொல்கிற, நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை பற்றி நீ வந்து பேசு அப்படின்னு சொன்னால் ஓட்டு போடுறதை பற்றி பேசுகிறாரு. அப்போ அவர் அரசியல்வாதி இல்லைன்னு தானே அர்த்தம். அரசியல்வாதி இல்லாமல் நான் ஒரு அரசியல்வாதி, ஒரு அரசியல் கட்சி தலைவன் சொல்கிறவன்னு எப்படிங்க நம்ப முடியும்? எனக்கு எப்படி இதுக்கு பொறுமையாக பதில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல.
மேம் அதே இடத்துலதான் வந்து ஒரு விஷயம் சொல்றாரு, என்னன்னா மகளிர் மாநாட்டுல வந்து டப்பா இன்ஜின்னு சொல்லி விமர்சனம் வந்து வச்சாங்க. திமுக தரப்புல இருந்து விமர்சனம் வச்சாங்க. அது யாரை வச்சாங்க அப்படின்னா அதிமுக பாஜக கூட்டணியை தான் வச்சாங்க. சம்பந்தமே இல்லாம இவர் வந்து தவெக விஜய் அவர்கள் வந்து டப்பா இன்ஜின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது எப்படி பார்க்கிறது?
எப்படி வந்து பாஸ் அதாவது பாஜகங்கிறது ஒரு பாசிஸ்ட் கட்சி. பாசிசமா பாயாசமான்னு கேட்டு எப்படி மக்களினுடைய சிந்தனையில் அந்த பாசிசம் அப்படிங்கிற ஒரு ஒரு மோசமான ஜனநாயகத்திற்கு எதிரான ஒன்றை நீர்த்து போக செய்தாரோ, அதே மாதிரி டபுள் என்ஜின் அப்படின்னு பிஜேபி என்ன சொல்லுது, நாங்கள் ஒன்றியத்துலேயும் ஆட்சியில இருந்து ஸ்டேட்லேயும் ஆட்சியில இருந்தா இங்கேயும் பிஜேபி அங்கேயும் பிஜேபியா இருந்தா அப்படியே அந்த மாநிலத்தை அப்படியே வளர்த்து பிடிச்சி கிழிச்சிருவோம் அப்படிங்கிற அர்த்தத்துல சொல்றாங்க. அதனாலதான் முதலமைச்சர் சொன்னாரு, நீங்க டப்பா என்ஜின் டபுள் என்ஜின்லாம் கிடையாது. ஏன்னா மணிப்பூர்ல பிஜேபி தான் இருந்துச்சு, ஒன்றியத்துல பிஜேபி இருக்கு. அப்ப மணிப்பூர் பத்தி அறிஞ்சுக்கிட்டு இருக்கு. பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்கள்லாம் வகுப்புவாத பிரச்சனை அப்படிங்கிறது வந்து மிக மோசமான இருக்கு. அதை வைத்து சொன்னால் டப்பா என்ஜின்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு கக்க பக்க கக்க பக்கன்னு சிரிக்கிறான். அப்போ பிஜேபியினுடைய இந்த மதக்கலவர சிந்தனையை, பொருளாதார ஒரு ஒரு மோசமடைந்த சிந்தனையை, மாநிலத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு சிந்தனையை, செயல்பாடை இவர் மறுபடியும் நீர்த்து போக செய்கிறார். அப்ப இவருக்கு இன்டைரக்டா இவருக்கு யாருக்கு வேலை செய்யறாரு? அறிவில்லை. வாழும் கட்சி இங்க திமுக இருக்கு, சட்டமன்ற எலெக்ஷன் வருது, அதனால நான் இதை பத்தி பேசுவேன்னு சொல்றேன். ஆனா பிஜேபி இப்படி பண்ணுதுன்னு சொல்லிட்டு நம்ம பேசினா நீ குறுக்க விழுந்து காப்பாத்துற மாதிரி அவங்களோட அவங்களுக்கு எதிராக உருவாகக்கூடிய கருத்தை நீர்த்து போக செய்யற மாதிரி பேசுற. அப்ப நீ எவ்வளவு பெரிய அயோக்கிய நீ. நீயாவும் பேச மாட்ட, மற்றவங்க பேசினாலும் அதை நீ டைவர்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா உனக்கு நீ அப்ப எந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான சிந்தனையோட கட்சி தொடங்கியிருக்கேன்னு நான் கேட்கிறேன். அவங்க போய் அவங்களால கேட்க முடியுது இல்லை. திமுக ஒன்றிய அரசினுடைய எதேச்சதிகார செயலை வந்து கண்டிக்குது, எதிர்க்குது, போராடுது. நீ என்ன கிழிச்ச, நீ என்ன புடுங்கினன்னு கேட்பாங்களா இல்லையா மக்கள்? நீ தெருவில் இறங்கி ஓட்டு கேட்டால் கேட்பாங்கல்ல. அதனால தான் பங்களாக்குள்ளேருந்து வெளில வரமாட்டேங்கிறான். ஏன்டா வெளில வரமாட்டேங்கிறான்னு கேட்டால் எலெக்ஷன் அப்போ பூத்துக்கு வீட்டுக்கு ஒருத்தவங்க வருவாங்கன்னு சொல்கிற நீ. உனக்கு எந்த அளவுக்கு நக்கல் பண்ணின்னு இருக்கிறே நீ. ஓட்டு கேட்க வருவல்ல ரோட்டில், அன்றைக்கி நாங்கள் பண்ண மாட்டோம் திரும்பி. அவன் வரமாட்டான். நான் அதனால சொல்கிறேன், அவன் எலெக்ஷன்லேயே நிற்க மாட்டான் பாருங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வந்து இளிச்சவாயன்களை நிற்க வச்சுட்டு நீ இவர் விஜய், அவர் விஜய், அவர் விஜய், இவர் விஜய், உங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு அப்பயும் பங்களாக்குள்ளே தான் உட்காந்துன்னு இருப்பான்.
அப்ப அண்ணன் SEEMAN மாதிரியே தம்பி விஜய் அவர்கள் மாறுவாருன்றீங்க.
ஆமாம் ஆமாம், நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவனுமே வந்து கட்சியை தொடங்கினது எதுக்கு? வின் பண்ணணும், தமிழ் தேசியத்தை மீட்டெடுக்கணும்னா கிடையாது. அவன் ஓட்டு பிரிக்கிறதுக்கு எல்லாருக்கிட்டையும் காசு கொடுக்க முடியுமான்னு SEEMAN கட்சி ஓப்பன் பண்ணிருக்கான். இவனும் ஓட்டு பிரிக்கிறதுக்கு பிஜேபி ஆர்டர் பண்ணதுனால வந்து கட்சி தொடங்கியிருக்கிறான், அவ்வளோதான். ஏங்க நான் திரும்பவும் கேட்குறேன், ஒரு அரசியல் கட்சி தலைவன்னா எப்படி நடந்துப்பாங்க? ஒரு அரசியல் கட்சி தலைவர் காலையில் எழுந்ததுலேருந்து இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாவற்றும் குறித்தும் பேசுவார், அறிக்கை விடுவார். உடனே ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுவாங்க, ஏதாவது பண்ணி பூத் எல்லாரும் வீட்டுக்குள்ளே இருந்தும் எலெக்ஷன் அப்போ பூத்துக்கு ஓட்டு போட வருவாங்க. எஸ்ஐஆர்ல பிரச்சனை இருக்கும்போது திமுக காரன் வீடு வீடா போய் அந்த எஸ்ஐஆர் பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணணும். இவங்க நோகாம ஓட்டு போடுறதுக்கு வருவாங்களாமா? அப்போ மட்டும் வந்து இவர் சீமாக்குவாங்களாமா? எஸ்ஐஆருக்கு என்ன கிழிச்ச நீ? நீ உன் உன் கட்சிக்காரன் பூத்து வீடு வீடா போனானா? எங்க வீடு வீடா எஸ்ஐஆர் ஃபார்மை போய் அந்த தேர்தல் அதிகாரிகள் நியமிச்சவங்க போய் வேலை செய்யும் பொழுது கூட போய் நின்று வீடு வீடாக பார்த்து அந்த ஃபார்மை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி திரும்பி கலெக்ட் பண்ணி அவங்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் வர வரைக்கும் கூட நின்று வேலை செஞ்சது திமுக. ஆனால் இவன் என்ன சொல்கிறான், ஒவ்வொரு வீட்டில் இருந்தும் ஒரு விஜய் வந்து எலெக்ஷன் அப்போ ஓட்டு போடுவார். அப்போ எஸ்ஐஆருக்காக வேலை செய்ய வரமாட்டீங்க, டீலிமிட்டேஷனை எதிர்த்து நீங்கள் போராட வரமாட்டீங்க, ஒன்றிய அரசு நிதி கொடுக்கலன்னா அதை எதிர்த்து போராட நீங்கள் வரமாட்டீங்க, எதுக்குமே இவன் வரமாட்டான், இவன் கட்சியும் வராது. மிக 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 ஒரு கேடு கெட்ட அரசியலை சீமான் செய்துட்டு இருந்தான். சீமானை சீமான் செய்துட்டு இருந்தான்ல, செஞ்சுக்கிட்டே இருக்கான். அவன் வழியில் இவனும் வந்திருக்கிறான்.